நேற்று நம்முடைய மாண்புகு அமைச்சர் நம்மிடம் சொன்னேன் நேற்று நம்முடைய மாண்புகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சட்டமன்றத்திலே உரையாற்றிய அந்த உரை அந்த உரையை அவர் நிகழ்த்தி முடித்த பிறகு ஏறத்தாழ இருபத்தி இருபத்தி ஆறு நிமிடம் அந்த உரையை நிகழ்த்தினார் நிகழ்த்தி முடித்தவுடன் நான் அண்ணனுடன் சொன்னேன் அண்ண இனிமேல் இந்த கூட்டத்திற்கு நாம் என்ன பேச போகிறோம் அனைத்தையும் தெள்ளத் தெளிவாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த சட்டமன்றத்திலே உரையாற்றி விட்டு சென்றிருக்கிறார் என்று சொன்னேன் இன்றைக்கு அதை வலியுறுத்தி தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு கொண்டு வந்த திட்டங்கள் பாரதிய ஜனதா வஞ்சித்தது அதற்கு உறுதுணையாக தங்களுடைய பதவியை காப்பாற்றினால் போதும் என்று மாநில உரிமைகள் எப்படி விட்டு கொடுத்தார்கள் என்பதை அழகாக சொன்னார்கள் நம்முடைய அவர்கள் நேற்று கூட கடிதம் எழுதினார் இன்றைய முழக்கம் என்பது நாரே வெற்றி முழக்கம் என்கின்ற தலைப்பில் அந்த கடிதத்தை எழுதினார் எழுதும் போது அதில் தெளிவாக சொன்னார் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் என்பது என்ன ஏறத்தாழ ஜனநாயகத்தினுடைய வெந்நீரை பாய்ச்சியது மட்டுமல்லாமல் மனசாட்சி மாண்பமையை சிதலமடை செய்த பாஜகவிற்கு நாம் பாடம் சொல்லி தர வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் உங்களுடைய வாக்கு தமிழ்நாட்டை காப்பதற்காக மட்டும் இருக்கக்கூடாது ஒட்டுமொத்தமாக இந்தியாவை காக்கக்கூடிய வல்லமை பெற்றிருக்கின்ற ஒரு மாநில அரசு எது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கின்ற நமது அரசு தான் என்று சொல்லுகிறார் பல பேர் சொல்றாங்க இது மாநில அரசு தானே நீங்க என்ன பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துட முடியும் என்று இன்றைக்கு ஒரு மாநில அரசு தான் இந்தியாவிலே மூன்றாவது பெரிய கட்சியாக நாடாளுமன்றத்தில் இருப்பது எங்களது திராவிட முன்னேற்ற கழகம் என்று நாங்கள் பெருமையோடு சொல்லுவோம் எள்ளி நகையாடுகிறார்கள் மாநில அரசாங்கம் உங்களால் மாற்றிட முடியுமா என்று நான் அவர்கள் சொல்லுகிறேன் நம்முடைய தலைவர்களுடைய குரலாகவே நான் சொல்லுகின்றேன் எங்களுடைய உடன்பிறப்புகளுக்கு இருக்கின்ற அந்த கொள்கை பலமும் உள்ள வலிவும் இருக்கின்ற வரையில் உங்களை நாங்கள் தூங்க விட மாட்டோம் உங்களை நாங்கள் அச்சப்படுத்தி கொண்டே இருப்போம் அந்த அச்சத்தின் ஒரு பிரதிபலிப்பு தான் இந்தியாவில் எந்த மாநிலத்திற்கு சென்றாலும் அது மோடி அவர்களாக இருந்தாலும் சரி அமித்ஷா அவர்களாக இருந்தாலும் சரி நட்டாவர்களாக இருந்தாலும் சரி நம்முடைய அரசை நம்முடைய தலைவர்களை நம்முடைய இயக்க தோழர்களை பற்றி பேசாம எங்கேயும் அவங்களால தூங்க முடியல பயப்படுறாங்க அப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய மாண்புக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு அதை கொண்டு வந்திருக்கிறார் பொதுவாக நம்மை நேருக்கு நேர் அவர்களால் எதிர்க்க முடியவில்லை என்று சொன்னா அவங்க கையில் எடுக்கிற ஆயுதம் எது தெரியுமா இன்கம் டேக்ஸ் சிபிஐ அமலாக்கத்துறை இடி இதுக்கெல்லாம் பயந்தவங்களா நாம அதை தான் நம்முடைய மாண்பு விளையாட்டுத்துறை அமைச்சர் சொல்லுகிறார் இது இயக்கத்தினுடைய தொண்டன் மட்டுமல்ல தொண்டன் வீட்டில் இருக்கிற சின்ன கூட உங்களை பார்த்து பயப்படாது என்று அவர் சொல்லுகிறார் என்று சொன்னால் அப்படிப்பட்ட வலுவான கட்டமைப்பை கொண்டிருக்கின்ற இயக்கம் நம்முடைய இயக்கம் ஜனநாயகத்திற்கு என்றைக்கெல்லாம் ஒரு அப்பேர் ஆபத்து வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் முதல் குரல் கொடுக்கின்ற மாநிலம் முதல் குரல் கொடுக்கின்ற மாநில கட்சி எது என்று சொன்னால் தமிழ்நாடும் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பெருமை நமக்கு என்றைக்குமே உண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் இந்த தேர்தல் என்பது எதை சார்ந்த இந்த களம் என்பது எப்படி அமைந்திருக்கின்றது இந்த தேர்தல் என்பதை எதையெல்லாம் நமக்கு நினைவூட்டுகிறது என்று சொன்னால் இனி வருங்காலத்தில் தேர்தல் முறையே இருக்குமா இருக்காதா மக்களுடைய அந்த வாக்குகளுக்கெல்லாம் மதிப்பு இருக்குமா இருக்காதா அரசியல் சட்டம் பாதுகாப்பாக இருக்குமா இருக்காதா ஜனநாயகம் நீடிக்குமா நீடிக்காதா பன்முகத்தன்மையும் மாநில உரிமைகளும் உயிர்போடு இருக்குமா இருக்காதா என்பதை நிலைநாட்டக்கூடிய தேர்தல்தான் நடைபெறவிருக்கின்ற இருபத்தி நாலு தேர்தல் ஒன்னு சொல்றேன் இன்னைக்கு டெல்லியில மிகப்பெரிய ஒரு போர்க்களம் காட்சிப்படுத்துறாங்க அது உரிமைக்கான குரல் உழவர்கள்லாம் இன்றைக்கு டெல்லியை நோக்கி படையெடுக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது அவர்களை அழைத்து பேச மாட்டேங்கிறாங்க குறிப்பாக நம்முடைய மோடி அவர்கள் பிரதமர் என்ன பண்றாரு மாநிலம் முழுவதும் சொல்றாரு சுத்துறாரு எதுக்கு சுற்றுறாரு அங்கங்க கோயில திறந்து வைக்கிறாரு கோயில திறந்து வைக்கிறாங்க வேணாம்னு சொல்ல நாங்கள் இன்னும் ஆன்மீகத்துக்கு எதிரி அல்ல கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம் ஆனால் மக்களுடைய பிரச்சனை என்று வரும்பொழுது உதாரணத்துக்கு நம்ம வீடே எடுத்துக்கோங்க நம்ம வீட்டில் இருக்கின்ற இங்க தாய்மார்கள் வந்திருக்கேன் அவங்களுடைய பிள்ளை இருக்கிறாரு நல்லா படிச்சுருக்காரு உங்களுடைய கனவு இருக்கிறாங்க வேலைக்கே போறதில்லை டெய்லி கோயில் கோயிலா சுத்திட்டு கோயில் கோயிலா சுற்றுவாருங்க சம்பாரிச்சியே கொடுக்க மாட்டாருங்க சொல்லுவீங்க உரிமையோடு சும்மா சும்மா கோயிலுக்கு போறியா போயானா வேணான்னு சொல்ல ஆனால் குடும்பத்துக்கு சம்பாரிச்சு போடியான்னு கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா ஒரு குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற தலைவருக்கே இந்த பொறுப்பு இருக்குது என்று சொன்னால் ஒட்டுமொத்த நாட்டுக்கே மிகப்பெரிய உயரிய பொறுப்பில் பிரதமர் என்ற பொறுப்பில் அமர்ந்திருக்கின்றார் இன்றைக்கு டெல்லி போர்க்களமாக மாறுகின்றது உழவர்களால் என்று சொல்லும் பொழுது அபுதாபியில் அங்க துபாய்க்கு சென்று அமுதாபிக்கு போய் அங்கே ஒரு கோயில கூப்பிட்டு பேசறது கூட ஆள் இல்ல வருகின்ற வண்டிகளை எப்படி வழிமறிக்கிறார் அங்கே புகை குண்டுகளை வீசப்படுகின்றது காவலர்கள் மூலமாக அடக்கப்படுகிறார்கள் முள்ளு மெத்த வண்டி எல்லாம் உள்ள வந்துட கூடாது முள்ளு மெத்தையை பிரிச்சு விரிச்சு போட்டு அந்த எல்லாம் வர முடியாம கார்ப்பரேட்டுக்கு ரத்தன கம்பளம் இருக்கிறீங்க ஆனால் எங்களுடைய உழவர்களுக்கு இது போன்ற முள்மெத்தையை விரித்து அவர்களை அடக்குகின்ற அந்த பணியில் தான் நீங்கள் இருக்குங்களே தவிர இன்றைக்கு இது போன்ற பயங்கரவாதிகள் யார் உழவர்களா இல்ல மத்திய அரசு ஆண்டு கொண்டிருக்கின்ற பாசிச பாஜகவா என்கின்ற கேள்வியை தான் இந்த நேரத்தில் நான் எழுப்ப நினைக்கின்றேன் இப்படி ஒவ்வொரு இடத்திலும் ரொம்ப மக்கள் தானே எப்படி நம்ம ஓட்டு போடுவாங்க இன்றைக்கு நாங்கள் பெருமையோடு சொல்றோம் நாங்க எங்களோட திட்டத்தை நாங்க சொல்றோம் நாங்கள் இன்றைக்கு அண்ணன் அவர்கள் பேசியது போல கலைஞர் உரிமை தொகை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய எண்ணத்தில் இல்லை இதயத்தில் உதித்த திட்டம் அது நம்முடைய பெண்களை என்ன சொல்லுவாங்க வீட்டுக்கு வேலைக்கு போறவங்களோ வேலைக்கு போறாங்கம்பாங்க வீட்டுல வீட்டுல சும்மா இருக்கிறாங்க அப்படிம்பாங்க உள்ளபடியே பெண்கள் நீங்க சும்மாவா இருக்கிறீங்க இருந்து எந்திரிச்சு வீட்டுல உள்ளவங்களுக்குலாம் சமைச்சு போட்டு வீட்டை சுத்தமா வச்சு எவ்வளோ வேலைக்கு உங்களுக்கு ஆக உங்களை சும்மான்னு சொல்லக்கூடாது உங்களுக்கான உரிமை தொகையை நான் வழங்குகின்றேன் ஒரு அண்ணனாக உங்கள் வீட்டு மூத்த பிள்ளையாக என்று வழங்கியவர் தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஏறத்தாழ ஒரு கோடியே பதினஞ்சு லட்சத்தி பதினாறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மகளிர் இன்றைக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வாயாராக இன்றைக்கு பாராட்டுகிறார்கள் இது மட்டுமா எங்களுடைய பிள்ளைகள் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக நான் சொல்றேன் எங்களுடைய பிள்ளைகள் ஒன்னாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறியா பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது நீ பசியோட வரியா பசியோட வர பிள்ளை எப்படி பாடத்துல கவனம் செலுத்த முடியும் அந்த பிள்ளைக்கு சேர்த்து நான் சாப்பாடு போறேன் லட்சம் பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் ஒன்றாம் வகுப்பில் இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கின்ற பிள்ளைகள் இன்றைக்கு காலை உணவை சாப்பிட வருகிறார்கள் நீதி கட்சிகள் இருந்து நீதி கட்சியினுடைய நீட்சியாக இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார் கட்டணமில்லா பேருந்து அண்ணன் சாமிநாதன் சொன்னார் இதுவரைக்கும் நானூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி பயணத்தை நம்முடைய மகளிர்கள் தான் மேற்கொண்டிருக்கின்றார்கள் இப்படி பெண்களுக்கான ஒரு ஆட்சியை நடத்துகிறோம் என்று சொன்னால் இதனுடைய பிரதிபலிப்பு எங்கே வருகின்றது இதோட தாக்கம் எங்கே வருகின்றது சமூக சமூகத்தில் இன்றைக்கு நம்முடைய பெண்கள் புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி இது போன்ற மகளிருக்கு வழங்கக்கூடிய இது போன்ற திட்டத்தின் மூலமாக ஏறத்தாழ நாற்பது சதவீதம் சமுதாயத்தில் அவருடைய பங்கீடு இருந்தது என்று சொன்னால் இன்றைக்கு அது அறுபத்தைந்து சதவீதமாக இருக்கின்றது இதுதான் திராவிட மாடல் அரசினுடைய சாதனை என்று நான் பெருமையோடு சொல்வேன் புதுமை பெண் திட்டத்தை பத்தி சொன்னாங்களே ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கின்ற பெண் பிள்ளைங்க வீட்டில இருக்கிறாங்களா பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சவொடனே தயவு செய்து வீட்டோட வைக்காதீங்க அவங்களோட மேல் படிப்புக்கு கல்லூரிக்கு அனுப்பி வையுங்கள் ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து ஒரு தாய் ஸ்தானத்திலிருந்து ஒரு முதலமைச்சராக நான் அந்த பிள்ளைகளுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிறேன் என்று சொன்னவர் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இந்த ரெண்டு ஆண்டுல ஏறத்தாழ நாலு லட்சத்தி பதிமா நாலு லட்சத்தி பதினெட்டாயிரம் பிள்ளைகள் இன்றைக்கு பயன்படுத்து இருக்கிறார்கள் இதோடைய தாக்கம் என்ன இதுவரைக்கும் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்த பெண் பிள்ளைகள் ஒரு இருபத்தி ஏழு சதவீதம் கல்லூரியில சேர்ந்த பெரிய விஷயம் இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக முப்பத்தி நாலு சதவீதம் பெண் பிள்ளைகள் கல்லூரியில போய் படிக்கிறாங்க அது மட்டுமல்ல பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சுட்டு கல்லூரிக்கே படிக்காம அஞ்சு வருஷம் எட்டு வருஷம் வீட்டு வேலையை பார்த்துட்டு வீட்டோட இருந்த பிள்ளைகளும் இன்றைக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக பதிமூணாயிரம் பிள்ளைகள் மீண்டும் கல்லூரிக்கு சென்றிருக்கிறார்கள் இதுதான் இந்த திராவிட மாடல் அரசுடைய சாதனை இப்படி நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொன்றையும் சொல்லிட்டே போலாம் நான் முதலும் திட்டத்தின் மூலமாக ஒரு லட்சத்திற்கு மேற்பட்டிருக்கின்றவர்கள் பெருமையோடு நாங்கள் சொல்ல முடியும் மக்களை தேடி மருத்துவம் இரண்டு கோடி பேர் இன்றைக்கு அதில் பயன்பெற்று இருக்கிறார்கள் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு யாராச்சும் விபத்துல அடிபட்டு போனா அதை வேடிக்கை பார்த்துட்டு போனோம் ஏன்ப்பா அதை போய் நம்ம போய் பார்த்தோம்னா அதை போய் நம்ம ஆஸ்பத்திரியில சேர்த்தோம்னா போலீஸ் கேஸ் இந்த கேஸ் அந்த கேஸ் வரும்பா அப்படின்னு நினைத்த கூட்டம் உண்டு ஆனால் ஒரு திட்டத்திலும் மனிதாபிமானத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் யாராச்சும் அடிபட்டிருக்காங்களா ஒண்ணு கவலைப்படாது அவங்க உடனே கூட்டிட்டு போய் ஆஸ்பத்திரி சேரு நீ சேர்த்திய உனக்கு நான் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறேன் நான் சேர்த்துட்டாங்களா இந்த இப்ப நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அது எவ்வளவு செலவுனான்னு சரி அரசாங்கம் நாங்க பாத்துக்கிறோம் அடிபட்டிருக்கவன் தமிழ்நாட்டுக்காரனா இல்ல அடிப்பட்டவன் வடநாட்டை சார்ந்தவனா அடிப்பட்டவன் ஆந்திராவை சார்ந்தவனா அடிப்பாட்டன் வெளிநாட்டுக்காரனா பரவாயில்ல அவனை சேரு அரசாங்கம் நாங்க பாத்துக்கிறோம் அவன் ஓட்டு போறான் ஓட்டு போடலாம் தமிழ்நாட்டில் இருக்கு தான் தேவையில்ல அவன் ஒரு மனிதன் மனிதன மனிதனும் பெரியார் சொன்னதை நினைவூட்டி கொண்டு அதற்கான திட்டங்களை தீட்டுக் கொண்டிருப்ப நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இப்படி ஒவ்வொன்றையும் நாங்கள் பெருமையோடு நாங்கள் இத்தனை லட்சம் பேர்களுக்கு நாங்கள் அறுபத்தி எட்டு லட்சம் பேருக்கு புதிய குடிநீர் இணைப்பு கொடுத்துருக்கோம் நம்ம முப்பத்தி மூணு மாதத்தில் மகளிருக்கான இங்க எல்லாம் சொன்னது மாதிரி மகளிருக்கான அந்த கடன் தள்ளுபடி நகை கடன் தள்ளுபடி செஞ்சு கொடுத்திருக்கிறோம் ரெண்டு லட்சம் விவசாயிகளுக்கு நாங்கள் புதிய மின் இணைப்பு கொடுத்திருக்கிறோம் இப்படி எங்களால் சொல்லிக்கிட்டே இருக்க முடியும் ஆனா பிஜேபியை சார்ந்தவர்களும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து நம்முடைய மாநில உரிமைகள்லாம் இழந்து இழக்க வைப்பதற்கு காரணமாக இருந்தாலே அதிமுக இந்த மாதிரி சொல்ல முடியுமா இப்படி பட்டியல் போட முடியுமா ஆகிய ஒவ்வொன்றையும் நாங்கள் பார்த்து பார்த்து செய்கிறோம் என்று சொல்லும் பொழுது இந்த கடந்த பத்து ஆண்டுகளில் குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு பாத்தீங்கன்னா பல மாநில உரிமைகள் நாம் இலக்கணிட்டு ஏன் மறைந்த அம்மையார் அவர்கள் போது கூட பல திட்டங்கள் இங்கே உள்ள விடாமல் வச்சிருந்தாங்க அந்த அம்மையார் என்னைக்கு ஆஸ்பத்திரியில் சேர்த்தாங்களோ அன்னைக்கே அவர்களுடைய அடிமைகள் எல்லாம் சேர்ந்து நம்முடைய தமிழ்நாட்டை டெல்லி ஆஸ்பத்திரியில் வச்சுருந்தாங்க வச்சிருக்காங்க போயிடுச்சு மீட் மீட்டெடுக்கிறோம் அது குடியுரிமை திருத்த சட்டமாக இருந்தாலும் சரி குடியுரிமை திருத்த சட்டம் என்ன சொல்றீங்க எங்களுடைய இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்திருக்கின்ற மக்கள் இங்கே வாழ்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது நீங்க என்ன கொண்டு வரீங்க இந்து சீக்கியர்கள் ஜெயினர்கள் பௌத்தர்கள் கிறிஸ்டியன்ஸ் இவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனால் இந்த முஸ்லீம்ஸ் யாராச்சும் இந்த ஊராட்சி லெவலில் மாவட்ட லெவலில் மாநில லெவலில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா எங்களுக்கு அவங்க மேலே சந்தேகம் இருக்கு அவங்களுடைய அப்பா அம்மாலாம் இங்கே தான் இருந்தாங்களா அவங்களோட தாத்தா பாட்டிலாம் இங்கே தான் இருந்தாங்களா அதுக்கு ஏதாச்சும் எவிடன்ஸ் இருந்தால் கொண்டு அப்போதான் அப்போ தான் அவங்கள அப்படின்னா என்ன அர்த்தம் இஸ்லாமியர்களையும் நம்முடைய தொப்புள் கொடி உறவாக இருக்கின்ற இலங்கையை சார்ந்திருக்கின்றவர்கள் வெளியில விரட்டணும் தானே கொண்டு வந்தாங்க அதை ஆக இதையெல்லாம் எதிர்த்து போராடியது யார் அன்றைக்கு நாம் எதிர்கட்சியாக இருந்தாலும் நம்முடைய மாண்புக்கு தமிழ்நாட்டுடைய இன்றைய முதலமைச்சர் அன்னைக்கு குரல் கொடுத்ததின் காரணம் நீட்டை பத்தி சொல்றமே அனிதாவிலிருந்து இருந்து ஜெகதீஸ்வரனுங்கிற பிள்ளை வரைக்கும் ஏன் ஜெகதீஸ்வரனுடைய அப்பா செல்வகுமார் வரைக்கும் நம்ம எழுந்துட்டு இருக்கோம் நம்ம இந்த நீட்டை ஒழிக்க வேண்டும் என்று நாம் போராட்டி கொடுக்கின்றிருக்கோம் நாடாளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆமா நீட் இனமேட்டு பதினஞ்சு வரைக்கும் என்ன சொன்னாங்க நீட்டு ஒன்று வரப்போகுது நீட்டு ஒன்று வரப்போகுதுனாங்க நீட்டை கட்டாயம் என்று சொல்லும் பொழுது நாடாளுமன்றத்தில் அதற்கான வாக்குகள் எடுக்கப்படும் பொழுது அதிமுகவை சார்ந்திருக்கின்ற உறுப்பினர்கள் அந்த ஐம்பத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எதிர்த்து வாக்கு போட்டிருந்தாங்கன்னா இன்றைக்கு நீட்டு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு என்ன பண்ணாங்க ஏதேதோ காரணம் சொல்லி அந்த வாக்கு எடுப்பு நடக்கும் பொழுது ஐம்பத்தி ரெண்டு பேரும் வெளிநடப்பு செஞ்சாங்க நாடாளுமன்றத்தை திராவிட முன்னேற்ற மாநிலங்கள் உறுப்பினரும் அன்றைக்கு எதிர்த்து ஓட்டு போட்டு அமர்ந்திருந்தார்கள் அதுதான் திராவிட ஏனென்றால் எந்த விதத்திலும் நுழைவு தேர்வு என்று ஒன்று வந்துவிடக் கூடாது என்று சொன்னவர் கலைஞர்கள் அவருடைய வழியில் வந்தவர்கள் தான் இப்படி ஒவ்வொன்றையும் அது உதய மின் திட்டமாக இருந்தாலும் சரி அதே போன்று நான் சொன்னது மாதிரி இந்த நீட் மூலமாக பல இழப்புகள் இன்றைக்கும் அதற்கான பாதிப்புகள் சொல்லும் போது அதை எதிர்த்து நம்முடைய செயலாளர்கள் சேலம் மாநாட்டிலே நம்முடைய சகோதரி அனிதா பேர் நுழைவாயில் வைத்தார் இனி இது போன்ற நுழைவாயில் வரக்கூடாது என்று அதை வைத்தார் ஏறத்தாலும் எண்பத்தஞ்சு லட்சம் பேருக்கிட்ட கையெழுத்துவாங்க எதிர்ப்பாக இப்படி தொடர்ந்து நம்முடைய மாநில உரிமைகள்லாம் இன்னைக்கு நாம மீண்டும் மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரியும் சேர்த்து நாற்பதற்கு நாற்பதை நாம் வென்றோம் என்கின்ற அந்த பெருமையை தேடித்தரக்கூடிய மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இது போன்ற கூட்டங்களை நாம் கூட்டிக் கொண்டிருக்கின்றோம் நீட்டை பத்தி இன்னும் சொல்லுன்னா நமக்கு இருக்கிற கட்டமைப்பு மாதிரி வேறு எந்த மாநிலத்துக்கும் இந்தியாவில கிடையாது ஏறத்தாழ ஒன்பதாயிரம் துணை சுகாதார நிலையம் இருக்கின்றது ஏறத்தாழ இரண்டாயிரம் ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கின்றது சமுதாய சுகாதார நிலையம் என்று ஏறத்தாழ இருநூத்தி எண்பது இருக்கின்றது முன்னூத்தி எண்பது வட்டார ஒரு மருத்துவமனை இருக்கின்றது முப்பத்தைந்து மாவட்டத்தில் முப்பத்தைந்து மாவட்ட மருத்துவமனைகள் இருக்கின்றது ஏராளமான மருத்துவக் கல்லூரிகள் இருக்கின்ற ஒரே மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு தான் இது அவங்க கண்ணுக்கு ஆக மனதில் வைத்துக்கொண்டு கொண்டு தான் தொடர்ந்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம் உழவர்கள் என்று வரும்போது உழவர்களுக்கான சட்டம் இந்த வேளாண் சட்டம் கொண்டு வரும்போது பேசும் மாதிரி அவங்களோட அடிப்படை ஆதரவில கைய வைக்கிறீங்க மண்டி அப்படிங்கிற அந்த சிஸ்டத்தை பார்க்குறீங்க ஒட்டுமொத்தமாக கார்பரேட்டு கிட்ட போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க நீங்கள் கார்ப்பரேட்டுக்கு நான் மட்டும் உடனடியாக வாரி வழங்கி கடன் எல்லாம் தள்ளுபடி பண்ணுறீங்க ஆனால் உலருடைய கடன் என்று வரும்பொழுது நீங்கள் பாராமுகமாக இருப்பது ஏன் என்பதை கேட்கக்கூடிய கூட்டமாகத்தான் இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது ஆக இந்த கூட்டத்தை மிக எழுச்சியான முறையில் அண்ணன் அவர்கள் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள் இது ஏதோ பொதுமக்களுக்கானது மட்டுமல்ல ஏறத்தாழ அறுபத்தி எட்டாயிரம் பாகமுருகள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்றார்கள் ஒவ்வொரு பாகமுருகளுக்கும் ஒரு பத்து பூத் கமிட்டி உறுப்பினர்கள் இருக்கிறார் என்று சொன்னால் இந்த மூன்று நாட்களில் எண்பதாயிரம் உறுப்பினர்களை நாம் சந்தித்து நம்முடைய பரப்புரை மேற்கொள்கிறோம் என்று சொல்லும் பொழுது நீங்கள் ஒவ்வொருவரும் தூதுவர்களாக மாற வேண்டும் நீங்கள் ஒவ்வொருவரும் நாட்டினுடைய நடப்பை எடுத்து சொல்லக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் ஈரோடு மாவட்டம் என்று சொல்லும் பொழுது பட்டுக்கோட்டை அழகிரி நிறைவாக உரையாற்றிய ஒரு மாவட்டம் இந்த மாவட்டம் இதை நாம் மறந்துவிடக் கூடாது கொள்கை வீரன் கொள்கை தங்கம் பட்டுக்கோட்டை அழகிரி பேசிய மாவட்டம் நிறைவாக இந்த மாவட்டம் இதே நாள் கடந்த ஆண்டு சத்யா நகரில் நான் வாக்கு கேட்டுக் கொண்டிருந்தேன் இதே நாள் அங்கிருக்கின்ற மக்கள் எல்லாம் எங்களை தங்களுடைய பிள்ளைகளாக எங்களுடைய திருச்சி தெற்கு மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற உறுப்பினர்களாம் தங்களுடைய பிள்ளைகளாக இன்றைக்கு அவங்களுடைய குடும்பத்தில் ஒருவர்களாக எங்களை பார்க்க வைத்த நாள் இந்த நாள் என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்வேன் ஈரோடு மாவட்டம் தந்தை பெரியார் எத்தனையோ பேருக்கு இன்றைக்கு பேசுகின்ற வாய்ப்பை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வழங்கியிருக்கின்றார்கள் எனக்கு மட்டும் திராவிட இயக்கத்தினுடைய கருவறையில் நின்று நீ பேசிவிட்டு வாங்க இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார்கள் அதற்கு நம்முடைய முதலமைச்சருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் உங்களுடன் நான் வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய நேற்றைய கடிதத்தை மறக்காமல் படித்து விடுங்கள் நம்முடைய ஆளுநர் உரையிலே பதில் பொழுது அவர் இருபத்தி ஒன்னா இருபத்தி ஆறு நிமிடம் பேசினார் என்று சொன்னேனே அதை ஒரு முறையாவது பார்த்து விடுங்கள் அதில் நம்முடைய திராவிட இயக்கத்துடைய சாதனைகளை எடுத்து சொன்னார் ஒட்டுமொத்த இந்திய பொருளாதாரத்தில் தமிழ்நாட்டு பங்கு ஒன்பது சதவீதம் என்று சொல்லி இது திராவிட சொல்லுகின்ற உள்நாட்டு உற்பத்தி உள்நாட்டு உற்பத்தியில் ஒட்டுமொத்த இந்தியாவுல இரண்டாவது இடத்தில் இருக்கின்றது தமிழ்நாடு இது திராவிட சாதனை என்று சொன்னார்கள் அது மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுடைய வளர்ச்சி என்று வரும்பொழுது இந்தியாவுடைய வளர்ச்சி என்பது ஏழு புள்ளி ரெண்டு நாலு சதவீதம் உண்டு என்று சொன்னால் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி எட்டு புள்ளி ரெண்டு நாலு சதவீதம் என்பது இது திராவிட சொன்னார்கள் அதே மாதிரி ஏற்றுமதி தரவரிசையிலே தமிழ்நாடு நம்பர் ஒன் என்று இது திராவிட சாதனை என்று சொன்னார்கள் மின்பொருள் ஏற்றுமதியிலே தமிழ்நாடு நம்பர் திராவிட மாடலுடைய சாதனை என்று சொன்னார்கள் தொழில் முதலீடு என்று வரும்போது பதினாலாவது இடத்தில் இருந்த தமிழ்நாட்டை மூன்றாவது இடத்தில் நாங்கள் உயர்த்திருக்கின்றோமே இது திராவிட மாடலுடைய சாதனை என்று பெருமையோடு எடுத்து சொன்னார் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இது மட்டும்